Really on the grind, say you wanna try what you got in mind. Put it on the line, put it on the table, money on the floor. Never needed cable, never needed validation or a favor. Pedigree is off the chart.
வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி இனிப்பு பச்சடி. அதுக்கு ஒரு ஏழு தக்காளி, குட்டி தக்காளியில் ஏழு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக் கொஞ்சம் சர்க்கரை ஒரு கால் டம்ளரு, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, முந்திரி, திராட்சை, அப்புறம் ஒரு கல் உப்பு. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கேன். நெய் காயட்டும். இப்போ கிராம்பும் ஏலக்காவும் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் ஒரு வ கொஞ்சம் வறுக்கணுங்க. பாருங்கள், கொஞ்சம் வறுத்துச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியை அதில் சேர்த்துடணும். நல் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் மசியணும். நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையும் அந்த உப்பையும் போட்டுடணும். தண்ணியே இதில் ஊற்றக்கூடாது. இந்த சர்க்கரை போட்ட உடனே தண்ணி கொஞ்சம் இலகி வரும். இந்த உப்பு வந்து நம்ம போட இனிப்பை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், அதனால தான் உப்பு போடுறது. கொஞ்சம் நல்லா கொதித்து ஜாம் மாதிரி வரட்டும். பாருங்கள், தக்காளி ஜாம் இந்த பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எங்களுக்கு தேவைக்கு நாங்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவை இதோட ஜாஸ்தியாக வேணும்னா தக்காளியும் சர்க்கரையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக செ செஞ்சு போ செஞ்சிடுங்க. பாருங்கள், தக்காளி ஜாமுன் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. சரி, தக்காளி இனிப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி வந்து பிரியாணிக்கெல்லாம் தொட்டுக்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.